ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெயில் காலத்துக்கு ஏற்ற சூப்பரான ஒரு tips தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். வெயில் காலத்தில் வந்து நம்ம வீட்டில் வந்து அதிகப்படியான உஷ்ணமாக இருக்கும். வெயிலோட ஹீட்டு வந்து அப்படியே இறங்கும். அப்படி இறங்காமல் இருக்கிறதுக்கு இன்றைக்கி ஒரு சூப்பரான tips தான் பார்க்க போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி திக்கான ஒரு பெட்ஷீட் எடுத்துக்கோங்க. நல்லா அடர்த்தியாக இருக்கணும் இந்த பெட்ஷீட். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஜன்னல் வழியாக நமக்கு கண்ணாடி மாதிரி நம்ம ஜன்னலுக்கு வச்சுருப்போம்ல, அது வழியாக பயங்கரமாக ஹீட்டாக இருக்கும் ரூம் வந்து. அப்படி இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு பெட்ஷீட் எடுத்துகிட்டு நல்லா திக்காகவே எடுத்துக்கோங்க. திக்காக எடுத்துக்கிட்டோம்னா தான் நமக்கு வந்து வீட்டுக்குள்ளே ஹீட்டு வராது. இந்த மாதிரி ஜன்னலில் வந்து போட்டுக்கலாம். ஜன்னலில் வந்து நம்ம திரைச்சீலை பயன்படுத்துவோம். அப்படி பயன்படுத்தாமல் இந்த மாதிரி திக்கான பெட்ஷீட் பயன்படுத்தினோம்னா வெயிலோட உஷ்ணம் வந்து வீட்டுக்குள்ளே படாது. ரூம் வந்து நல்லா ஜில்லுன்னே இருக்கும். வெயிலோட அனல் இல்லாமல் இருக்கும். நல்லா இந்த மாதிரி போட்டுக்கோங்க. வெளிச்சம் வேணும்னா லைட்டாக திறந்துக்கோங்க. வெயில் ஏறினோம்னா நம்ம இந்த மாதிரி பெட்ஷீட்டை போட்டுக்கலாம். இப்படி போட்டுட்டோம்னா ரூம் நல்லா இருக்கும். இப்படி பயன்படுத்தி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்படி செஞ்சிட்டோம்னா வீடு வந்து நல்லா கூலிங்காகவே இருக்கும். ஹீட்டு தெரியாது ரூம்குள்ளே. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி ஃபுல்லாக போட்டுக்கோங்க. வெயிலோட தாக்கம் வந்து கொஞ்சம் கூட நமக்கு தெரியாது இந்த மாதிரி போட்டு விட்டுட்டோம்னா. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இப்போ வந்து வெயில் காலத்தில் வந்து வீட்டில் அதிகப்படியான ஈக்கள் வந்து முக்கியம். அப்படி ஈ வராமல் இருக்கிறதுக்கு வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் சாதாரண தண்ணி, உப்பு தண்ணி கூட எடுத்துக்கலாம். உப்பு தண்ணி எடுத்துட்டு அதில் ஒரு கையளவுக்கு உப்பை நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. நம்ம ஒரு பக்கெட் தண்ணியில் கரைச்சிட்டு நம்ம வீடு முழுக்க நம்ம இது பண்ண போகிறோம். நல்லா உப்பை வந்து கையால் நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. கல் உப்பு தான் நான் சேர்த்துருக்கேன். கல் உப்பே சேருங்க, ரொம்பவே நல்லது. நம்ம வீட்டில் வந்து நம்ம கரைச்சி வச்ச அந்த உப்பு தண்ணியை வந்து இப்படி ஊற்றிக்கலாம். இப்படி ஊற்றிட்டு நம்ம அலசி விட்டுறணும். இப்படி அலசிட்டோம்னா நமக்கு வந்து வீடு காயவும் ஈக்கள் வந்து வராது. அந்த உப்பு தண்ணியோடு நம்ம அலசி இருக்கோம், அதனால் வந்து வீட்டில் ஒரு ஈ கூட வராது. இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா அலசி விட்டுருங்க. வீடு முழுக்கவே இந்த உப்பு தண்ணியை விட்டு அலசிக்கலாம். ஒரு பெரிய பக்கெட் தண்ணியில் நம்ம உப்பை கரைச்சி வச்சுட்டு இது போல் அலசிட்டோம்னா ஈ தொல்லை வந்து வீட்டில் இருக்காது.
வெயில் காலத்தில் அதிகப்படியாகவே ஈக்கள் மொய்க்கும். அப்படி வராமல் இருக்குது இது மாதிரி செஞ்சு பாருங்கள். நல்லா காய விட்டு ஈக்கள் வராமல் இருக்கும். இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஈக்களே வராது. இதை ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.